Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று கோயில் போனோம். அது வந்து தூரமாக இருக்கிற கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். தூரமானா நம்ம நம்ம ஏரியாவில் இருக்கிற கோயிலை விட கொஞ்சம் தூரமாக இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ அதுக்கு ஈவினிங் மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பொழுதடைஞ்சு நைட் டைமில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து surrounding இல் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெஸ் தான் போட போகிறேன். தூங்குறாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் தான் போட்டு போட போகிறேன். ஓகே, பார்க்கலாம். என்ன சாப்பாடு அப்படின்னா, கோயிலுக்கு போகிறதுனால நேற்று சாம்பார் வச்சு சாப் சாப்பிட்டோம். இன்னைக்கு கோயில் போயிட்டு வந்து தானே சாப்பிடுவோம். அதனால் மீன் பொரியல் வச்சு சாதம் வடிச்சிருக்கு. இது வந்து நேற்றுல சாம்பார். அதான் இன்றைக்கி ஸ்பெஷல். பாப்பா பால் எடுத்து வச்சு கிளம்பியாச்சு. ஃபோட்டோவா? இந்த அம்மா எடுக்கிறேன். போய் போஸ் போஸ் கொடு. அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் தான். அழுதுட்டுருக்காங்க. அம்மா, ஆட்டோ வந்துருச்சா? எங்கே வந்துருச்சு? இங்கேயா? போமா. என்னம்மா மே வேணுமா? அம்மா வாங்கி தரேன், அம்மா வாங்கி தரேன். முத்தாரம்மன் கோவில், பாலபிராமணத்தி அம்மன் கோவில். விஜயந்தா இருக்காங்களா? விஜய கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ தான் வந்தேன். தம்பி தூங்குறான். பாப்பா வந்து வர்ற வழியில் கடலை மிட்டாயும் அப்புறம் ஒரு மஞ்சு இன்னொன்று ஒரு ஓவல் மூணு வாங்கிட்டு வந்ததுனால உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டைம் வந்து இப்போது பதினொன்னே கால் ஆச்சு. ஸோ மார்னிங் சாப்பாடு, மார்னிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பாய்.